மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலத்துடன் வலுவாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால என்ன மாதிரியான யோகங்கள், மாற்றங்கள், திருப்பங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் யாரு அப்படின்னா நான்குக்குரியவன், சுகத்தை தரக்கூடியவன், வீடு வண்டி வாகனங்களை அமைத்து தரக்கூடியவன், அதே சமயத்தில் லாபத்தை தரக்கூடியவன் தான் அந்த செவ்வாய் பகவான். அப்போ உங்க ராசிக்கு மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் வலுவாக இருக்கக்கூடிய செவ்வாயினால நல்ல மாற்றங்கள், ஒரு இன்பகரமாக மகிழ்ச்சி தரமான நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன்னா பதினோராம் இடத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்கள் நன்மையை செய்யும் என்கின்ற விதியினுடைய அடிப்படையில பதினோராம் அதிபதி ஆட்சி பலம். பதினொன்னு என்ன? லாபம், மனமகிழ்ச்சி, சந்தோஷம். ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடம் அந்த பதினோராம் இடம். அங்க அந்த செவ்வாய் பகவான் மகிழ்ச்சியாக, ஆட்சியாக, ஸ்ட்ராங்காக உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்களுக்கு லாபத்தை தருமா இல்லையா? நிச்சயமா லாபத்தை தரும். எங்க லாபத்தை தரும்? நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் நன்மதிப்புகளை பெறக்கூடிய, கௌரவத்தோடு செயல்படக்கூடிய, ஒரு சிலருக்கு ப்ரமோஷனை தரக்கூடிய அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். சார் எப்படி சார் சொல்றீங்க? பதினோராம் இடம் லாபம் நல்லதுதான், பத்தாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் லாபத்தை தரக்கூடிய. ஆனா இந்த காலகட்டத்தில் பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்போ தொழில் காரக கிரகம், தொழில் ஸ்தான கிரகம் வலிமையாக இருக்கிறது, லாபாதிபதி வலிமையாக இருக்கிறது. அப்ப செவ்வாய் என்னத்தை தருவார்? சீருடை அணிந்து பணியாற்றி கொடுக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்துணை மகர ராசி என்பர்களுக்கும் ஏற்றத்தை, மனமகிழ்ச்சியை, லாபத்தை, ப்ரமோஷனை, மாற்றத்தை, மகிழ்ச்சியை, கௌரவத்தை தரக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். நான்காம் அதிபதியும் அதே செவ்வாய் தான். நான்கு அப்படின்னு என்ன? சுகம், தாயை குறிக்கக்கூடிய கிரகம். தாயை குறிக்கக்கூடிய கிரகம் ஆட்சி பலம். தாய் ஸ்ட்ராங்கா இருக்க போது, தாய் சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது, தாய் வர்க்கம் ரீதியாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள். நான்காம் இடம் என்பது இடம், வீடு, வண்டி, வாகனம், இது இந்த இந்த மாதிரி குறிக்கக்கூடிய இடம் அந்த நாலாம் இடம் தான். அந்த நான்காம் இடத்து அதிபதி ஆட்சி பலம். நான்காம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறார். வீட்டுக்கு காரக கிரகமான சுக்கிரன் பார்க்கிறார்.
ஸோ இந்த காலகட்டம் மகர ராசி என்பவர்களுக்கு வீடு வாங்கணும் அப்படின்னு ஆசையோடு இருக்கிறீர்கள் என்றால் அது சக்சஸ். வீட்டை ஆல்டர் பண்ணுவீங்க, அல்லது வீட்டுக்கு ஏதாவது உபகரணங்களை வாங்கி போடுவீங்க. வீட்டில் சந்தோஷம் நடக்கக்கூடிய சில சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். தான் ஆசைப்பட்ட வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய அல்லது மாற்றக்கூடிய, பழைய வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய, அல்லது இதுவரைக்கும் ஒரு டூ வீலர் தான் வச்சிருக்கேன்னா இப்போ நான்கு ஃபோர் வீலர் வாங்கக்கூடிய, ஏற்கனவே ஃபோர் வீலர் இருக்கிறவங்க அடுத்த அப்கிரேடு, அடுத்த ஒரு சொகுசு வாகனத்தை வாங்கக்கூடிய, ஸோ இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய, மகிழ்ச்சியை தரக்கூடிய, குடும்பத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த செவ்வாய் பெயர்ச்சியால் அமையப் போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல பதிவு வைக்கலாம். நான்காம் இடம் என்பது படிப்பு, படிப்பை குறிக்கக்கூடிய இடமும் அந்த இடம்தான். படிப்பு சூப்பராக இருக்க போகுது, நல்லா படிக்க போறீங்க, ஆசைப்பட்ட கல்விகளை படிக்க போறீங்க. ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போய் படிக்கக்கூடிய அல்லது வெளி மாநிலத்தில் போய் படிக்கக்கூடிய நல்ல நல்ல கல்வி நிறுவனங்களில் போய் படிக்கக்கூடிய ஆசைகள் இப்போவே இருக்கும். படிக்கிற காலத்தில் நான் ஐஐடியில் போய் படிக்கணும், என்ஐடியில் போய் படிக்கணும், ஒரு பெரிய மருத்துவர் ஆகணும், ஒரு இன்ஜினியர் ஆகணும், ஒரு ஆடிட்டர் ஆகணும், என்ன எண்ணத்தில் உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதை மிகுதியாக செயல்படுத்தக்கூடிய, அதை நோக்கிய டார்கெட்டை அச்சீவ் பண்ணக்கூடிய, மனதில் தெம்பை கொடுக்கக்கூடிய நல்லவைகள், நல்ல ஆக்டிவேட். இந்த செவ்வாய் என்னாலே சுறுசுறுப்பு, அது லாபஸ்தானத்தில் இருக்கு. சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய, ஆக்ரோஷத்துடன் செயல்படக்கூடிய, வேகத்துடன் விவேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மைங்கிறது இந்த மகரத்துக்கு நிச்சயமாக உண்டு. இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். அதாவது அனுச நட்சத்திரத்தில் எப்போ நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை உங்க ராசிநாதனுடைய நட்சத்திரத்தில் செவ்வாய் பிரயாணம் பண்ண போறார். அப்போ உங்க ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய, உங்களுடைய தனி திறமைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய, நீங்கள் சமூகத்தில் இன்னார் இப்படிப்பட்டவர் என்று ஒரு நல்ல விதமாக ஒரு பெயர் சொல்லக்கூடிய அமைப்புல, அதாவது தன்னுடைய வளர்ச்சிக்காக, தன்னுடைய பெயருக்காக, தன்னுடைய புகழுக்காக அந்த ஒரு ஒரு நாட்டத்தை கொடுக்கக்கூடிய, அதாவது தான் நினைச்சது செயல்படுத்தக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பு பெறும்.
விளையாட்டுத்துறையில் ஆர்வம் கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு விளையாட்டுத்துறையில் ஆர்வம், அதில் ஒரு ஜொலிக்கணும், அந்த எண்ணங்களை உருவாக்கும். செவ்வாய்ங்கிறது அந்த விவேகம், அந்த உடலை நல்லா வைத்து கொள்வது, உடற்பயிற்சிகளை எடுத்துக்கொள்வது, ஹெல்த்தை கேர் எடுத்துக்கிறது, இதெல்லாம் அந்த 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 காலகட்டம் வந்து சூப்பராக இருக்க போகுது. உடற்பயிற்சி செய்யக்கூடிய உபகரணங்கள் வாங்குவது, சீருடை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறையில் இருப்பது, கட்டிடம் சம்பந்தப்பட்ட நான்காம் இடம் கட்டிடம், கட்டிடம் கட்டி விற்பது அல்லது கட்டிடம் சார்ந்த துறை, ஒரு ஆர்கிடெக்சராக இருப்பது, ஒரு டிசைனர் ஆக இருக்கிறது. செவ்வாய் புதன் சேருது. அப்போ ரியல் எஸ்டேட் துறையில் தன்னை ஈடுபடுத்தி கொள்வது, இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உருவாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார். கேட்டை அப்படின்னாலே புதன், புதன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார். எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த புதனும் பதினோராம் இடத்தில் லாபஸ்தானத்தில் இருக்கு. புதனுங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடியவன். அந்த பாக்கியத்தை தரக்கூடியவனுடைய நட்சத்திரத்தில் செயல்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. சார் என்ன பாக்கியம்? திருமண பாக்கியம், குடும்பத்தில் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை தரக்கூடிய செவ்வாய்ங்கிறது சகோதரர் அல்லவா? அப்போ உங்க சகோதரர்களாக இருக்கலாம், அல்லது நீங்களாக இருக்கலாம், உங்க இரத்த வந்த உறவுகளாக இருக்கலாம். குரு பகவான் ஏழாம் இடத்திலிருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறார், செவ்வாய் பகவானையும் பார்க்கிறார், பாக்கியஸ்தான அதிபதியான புதனையும் பார்க்கிறார் இந்த காலகட்டத்தில். அப்போ உங்களுக்கு நல்ல பாக்கியங்கள், திருமண பாக்கியங்கள், குடும்பத்தில் ஒருத்தரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், சந்தோஷத்தை குறக்கூடிய நிகழ்வுகள், உங்க முயற்சிகள் அத்தனையும் பலிக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே நல்லபடியாக அமையும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் ரிசர்ச்சில் அப்படியே தேங்கி கொண்டிருந்த அந்த ரிசர்ச் அப்படிங்கிற விஷயத்தில், ஆராய்ச்சி சார்ந்த விஷயத்தில் அப்படியே அப்படியே மெதுவாக மந்தமாக இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே சூடு பிடிக்கும். டக்குன்னு அதை முடிச்சிடணும். ரிசர்ச்சில் புதிய கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தணும். அதை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு பீரியட் அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் வெளிநாடு, வெளி மாநிலம், தூர தேச பிரயாணம். ஒன்பதாம் இடம் என்பது அந்த வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த தன்மையை குறிக்கக்கூடிய இடம். அப்போது நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய, வெளிநாட்டு துறை சார்ந்த விஷயத்தில் அல்லது ஒரு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த விஷயங்கள், அங்கே தொழிலை ஆரம்பிக்கிறது அல்ல அங்கே இருந்து சில மாற்றங்களை செய்வது, ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்கும்.
அப்ப இந்த மகரத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய, மனமகிழ்ச்சியை தரக்கூடிய, லாபத்தை தரக்கூடிய, இன்ப அதிர்ச்சியை தரக்கூடிய, வீடு வண்டி வாகனங்கள் அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய, தான் நினைத்தது செயல்படுத்தக்கூடிய, அதிகார பதவியை தரக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், இடமாற்றம், ப்ரமோஷனை தரக்கூடிய, விரும்பிய இடத்துக்கு போகக்கூடிய, அதாவது நான் நினைச்ச இந்த இடத்துக்கு போகணும் அதை செயல்படுத்தக்கூடிய, உங்க மனதில் இருக்கக்கூடிய என்ன உணர்வுகளை செயல்படுத்தக்கூடிய, சந்தோஷத்தை தரக்கூடிய, தன்னம்பிக்கை தரக்கூடிய ஒரு நல்ல பெயர்ச்சியாக இந்த மகரத்துக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, வர்க்கோத்தம பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, எந்த வீட்டில் இருக்கார் என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறுபடும். இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி நடக்கிறதா, அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.